மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். மாறன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிற மொத்த உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வள்ளி மூலமாக செம எமோஷ்னலாக வீரா வந்து மாறனுக்காக வந்து நினச்சி தப்பு பண்ணிட்டோமேன்னு அழுகுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் எல்லாரையும் அடித்து சண்டை போட்டு எல்லாரையும் விரட்டி விட்டதுக்கப்புறமா வராங்க. வந்தோடனே ஏ மாறா ஓடி வா, கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கையை விடு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பார் கையில் வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் எத்தனை ட்ரிப்பு உன்கிட்ட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி வந்து ராத்திரி நேரத்தில் தேவையில்லாமல் ஆட்டோ எடுத்துக்கிட்டு வண்டியை ஓட்டாதேன்னு, உனக்கு கொஞ்சம் கூட புரியலையா அப்படின்னு சொல்கிறப்ப அப்படி என்ன வந்து விஷயம் உண்மையை கண்டுபிடிக்கணும், இல்லை நான் தான் அத்தனை ட்ரிப்பு சொல்கிறேன்ல, நீ ஏன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேற, நான் தான் உன் அண்ணன் கூட வந்து வேணும்ட்டே சண்டை போட்டேன், சண்டை போட்டதுனால வந்து அவனை வந்து பழி வாங்கிட்டேன்னு அதை ஏன் அவன் வந்து நீ ஏற்றுக்கவே மாட்டேங்கிற அப்படிங்கிறப்ப நீ இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறதுக்கு இல்லை மாறா, எனக்காக வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, உண்மையை சொல்லியிருந்தா நான் எதுக்காக வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி ராத்திரி நேரத்தில் வண்டியை ஓட்டிக்கிட்டு தேடுறேன், ஆதாரத்தை தேடிக்கிட்டு இருக்க போகிறேன், நீ இப்போ கூட வந்து உண்மையை சொல்ல மாட்டேற, ஏன் என்னை வந்து அடிக்கிறதுக்காக வந்து பழி வாங்குறதுக்காக யாருமே கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம், நான் இந்த விஷயத்தை உண்மையை வந்து கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தன் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்ல, அது அப்போயே தெரிய வேணாமா, இப்போயாவது எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீ நினைக்கிறல்ல, வந்து காப்பாற்றுறல்ல, அதுக்காகவாவது நீ வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே நீ 1000 தடவை கேட்டாலும் நான் தான் எல்லா விஷயத்தையும் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, அதை நீ வந்து உன் மனசு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னா அதுக்கு காரணம் என்ன, அப்படி என்ன என் மேலே வந்து திடீர்னு உனக்கு இவ்வளோ பாசம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப நான் மரியாதையாக இனிமேல் என் விஷயத்தில் வந்து நீ தலையிடுற வேலை வச்சுக்காத, முதல்ல என்னை விட்டு விலகி போ, நீ கேட்ட வந்து இப்போ பேப்பரை காட்டு, நான் கையெழுத்தை போட்டு கொடுத்துறேன், எப்பா சாமி உன்னை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து என்னை வந்து காப்பாற்ற ஓடி ஓடி வர முடியலை, தயவு செஞ்சு என் வாழ்க்கையிலேருந்து நீ வந்து விலகி போயிடு அப்படின்னு வந்து கத்துறாப்புல. கத்துனோன்னே இந்த கத்துற விஷயத்தை நீ சொல்கிற பொய்யெல்லாம் வந்து வேறு யாருக்கிட்டையாவது சொல்லு, இந்த வீரா வந்து உன்னை விட்டு கொடுக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சோன்னே பாரு எவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னா, சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது வா மரியாதையாக வந்து நீ வந்து வண்டியில் ஏறி உட்கார, நான் முதல்ல வந்து நம்ம வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட போயிட்டு வந்து உனக்கு வந்து மருந்து போட்டு விடுவான், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது நான் பைக் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு, இப்போ நீ வரையா இல்லையா அப்படின்னு சொல்லி வீரா கையை தூக்கி மிரட்டினோடனே சரி சரி வரேன் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் பின்னாடியே உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து முடிச்சோடனே ஆட்டோ வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வீரா மாறனை பின்னாடி ஏற்றிக்கிட்டு அப்படியே வந்து வேகமாக வந்து வண்டியை ஓட்டிகிட்டு வராங்க. மாறன் மேலே வந்து ஒவ்வொரு தப்பும் கிடையாது, எல்லா தப்பும் வந்து செய்யலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த இப்போ இருக்கிற மூலமாகவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கப்ப அந்த சமயம் வந்து பக்கத்தில் இந்த ரோட்டில் இருக்கிறப்ப தண்ணி குடம் இருந்துச்சு. அதை வந்து தட்டி விட்டுட்டு வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே வந்து என்ன வீரா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப தயவு செஞ்சு நீ வந்து ஆட்டோ விட்டு இறங்காத, நானே முதல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை மட்டும் கொடு, கேட்டால் வண்டி நான் தான் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வீரா கிட்ட வந்து சட்டையை வாங்கி மாட்டிக்கிட்டு இந்த பக்கம் அண்ணா சாரி நான் தெரியாமல் வந்து வண்டி ஓட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்னையா கொஞ்சம் கூட வந்து கவனிக்காமல் உட்காந்துருக்கா, அங்கே வந்து ஒரு ஒருத்தர் உட்காந்துருக்காருல அவர் மேலே வந்து நீ வண்டி கிட்டக்க வந்துருச்சு என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதான் தெரியாமல் சொல்லிட்டேன்ல மன்னிச்சிருங்க, ஏதோ ஒரு காற்று கம்மியாக இருந்துச்சு அதான் ஒரு சைடு வந்து வண்டி நவுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்த்தோன்னா பலாருன்னு அடிச்சிடுறாங்க மாறனை. உடனே ஓடி வராங்க. இங்கே பாருங்க அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் நீங்கள் சவாரிக்கு தானே வந்திருக்கீங்க, பேசாமல் ஓரமாக நில்லுங்க, அதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேணும்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப முடியாதுன்னு சொல்லி மாறனை வந்து எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் மாறன் வந்து தனக்காக வந்து ஒரே நிமிஷத்தில் வந்து வண்டி ஓட்டினது நான் தானே, ஆனால் அவன் உடனே பழியை வாங்கிட்டு அவன் அடி வாங்கிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு என்னடான்னு பார்த்தா வந்து ராகவன் மாமா காசு எடுத்ததுக்கு இவன் வந்து பழியை வாங்கிக்கிறான். ஏற்கனவே பிருந்தா வேற வந்து சொல்லியிருக்கா, மாறன் மாதிரி ஒரு நல்ல மாமா வந்து நீ தேடுனா கூட கிடைக்காது, அவர் எந்த தப்பும் செய்ய மாட்டார், மற்றவங்களுக்காக வந்து பிரச்சனையை வேணால் வந்து வாங்கிப்பார் தவிர நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுக்கா, உனக்கு உண்மை ஒரு நாள் வந்து புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி பிருந்தா வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிருந்தா அவங்க அம்மா கிட்ட, இவர் சூழ்நிலை ஆயிரம் சொல்லலாம், ஆனால் மாமாவை நம்ம சந்தேகப்படக்கூடாது, அப்படி நம்ம சந்தேகப்பட்டுட்டோம்னா அவர் வந்து மனசு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி பிருந்தா அவங்க அம்மா கிட்ட பேசினது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, எங்கள் மாறன் இங்கே காசு கொடுத்தோன்னா அவங்ககிட்டேருந்து வந்து வண்டி இனிமேல் கொஞ்சம் கவனமாக ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பக்கம் வீரா நீ உட்காரு நான் வண்டி ஓட்டுறேன், இதுக்கு தான் வந்து நான் 1000 ட்ரிப்பு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஏதோ நான் இருக்க போய் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுச்சு, அப்படி இல்லை நான் இல்லைன்னா நீ வந்து என்ன இப்போ மாட்டிக்கிட்டு இருப்ப, இது மாதிரி எனக்காக நீ எதுக்கு வந்து போய் உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்ட அப்படிங்க, அதுக்காக உன்னை விட்டு கொடுக்க சொல்கிறியா, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து ஒரு செகண்ட் வந்து அங்கே ஸ்டேஷனில் வந்து நடந்தது எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. ராகவன் தான் வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்கிற விஷயத்தை வந்து வீரா அப்பயே கண்டுபிடிச்சிட்டாங்க. மாறன் ஏன்னா வந்து வண்டி வந்து இந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டே எல்லாம் வந்து தெளிவாக தான் ஓட்டுறவர், யார்கிட்டையும் ஓட்டவும் விடக்கூடாதுன்னு சொன்னப்போ அங்கே வந்து ராகவன் தான் வந்து நீ எதுக்குடா இங்கே நிற்கிற, நீ முதல்ல கிளம்பி போ அப்படிங்கிறத வந்து ஸ்டேஷன்லேருந்து கிளம்ப சொன்னப்போ வந்து அந்த சாட்சி சொன்ன அந்த செல்வம் வந்து கரெக்டாக வந்து ராகவனை கை காமிச்சதுன்னு ஒவ்வொன்றும் வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஆக மொத்தத்தில் வண்டியை வந்து ராகவன் தான் ஓட்டியிருக்காங்கிற விஷயத்த வீரா வந்து உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேனேடா, ஏன்டா நீ எல்லாத்தையும் வந்து படியை ஏற்றுக்கிற அப்படின்னு வந்து இவ்வளோ நல்லவனாக இருக்கியேடா, எனக்கு வந்து நான் உன்னை போய் வந்து இத்தனை நாள் வந்து சந்தேகப்பட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிடுறான்னு மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா செம்ம கோவத்தோட வள்ளியை போய் வந்து பார்க்கலான்ட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து சரி எதுக்குமா வந்து கதவை சாத்துற அப்படின்னோடனே, இல்லை இந்த நான் இப்போ கேட்க போகிற கேள்வியெல்லாம் வந்து வெளியில் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் மனசு உடஞ்சி போயிடுவார்ல அப்படின்னு உங்களை பற்றின விஷயம்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்படி பேசுகிற, ஆமாம் நான் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு பையனுக்காக வந்து இன்னொரு பையனை வந்து இப்படி வந்து மாட்டி விடுறீங்க, இது வந்து பெத்த அம்மா வந்து உங்களை அந்த அளவுக்கு நான் வந்து நம்பினேன், ஆனால் கடைசியில் வந்து மனசார நான் உங்களை வந்து அம்மானு கூப்பிட்ட வார்த்தைக்கு வந்து அர்த்தமே இல்லாமல் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்களே, அம்மானா என்ன அர்த்தம், 3 பசங்களையும் வந்து சரிசமமாக பார்க்கணும் தானே, நான் எப்போதும் அப்படி தான் என் பசங்களை பார்ப்பேன், இப்போ வந்து இப்படி கூசாமல் இப்போ கூட வந்து பொய் சொல்கிறீங்களேம்மா, உங்கள் நினச்சாலே வந்து எனக்கு வந்து அவ்வளோ கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி இப்படியா நடித்து ஏமாற்றுவீங்க அப்படி. நான் கூட உங்களுக்கு வந்து 3 பையனும் வந்து முக்கியம்னு நினச்சேன். ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் செல்ல புள்ள வந்து ஒருத்தர் தான், அது அந்த ராகவன் மட்டும்தான் முக்கியங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ தான் எனக்கு புரியுது, மாறனை வந்து நீங்கள் வேணும்ட்டே வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து ஒவ்வொரு பழியையும் ஏற்றுக்கிற மாதிரியே பக்குவப்பட்டு அப்படியே அவனை வளர்த்து வச்சுருக்கீங்க. யாருக்கு என்ன தப்பு நடந்தாலும் சரி அவன் வந்து பழியை வாங்கிப்பான் அப்படின்னு சொல்கிறான்னா, அப்படிலாம் நான் ஒன்றும் செஞ்சதில்லைம்மா, நீ என்ன பேசுகிற அப்படின்னா, அதான் உங்கள் குரல்லையே வந்து நல்ல பதட்டம் தெரியுதுல்ல, எதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் வந்து செய்கிறீங்க, மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள். அந்த இங்கே பார்த்தீங்களா இது என்னது, இது என் அண்ணனோட ருத்ராட்சை, அதை வந்து நான் முன்னாடியே வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது மாறன் ரூமில் இன்னொன்று வந்துச்சு, அது எப்படி அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. எனக்கு இப்பையும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அந்த பணத்தை வந்து எடுத்தது வந்து ராகவன் தான், நான் கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வீரா வந்து சொல்கிறாங்க. அந்த உண்மை உங்களுக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து நினச்சிருந்தா மாறன் மேலே வந்து பழி விழக்கூடாதுன்னு உண்மையான அம்மாவாக இருந்தால் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் சொல்லாமல் வந்து ஒவ்வொரு தடவையும் உண்மையை மறைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் உங்களை வந்து நான் கடைசியாக வந்து இப்படி வந்து மோசம் பண்ணுவீங்கன்னு என்னை நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே, என்னவா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா, நான் உண்மையிலே வந்து என் அண்ணன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் ரகசியத்தை சொல்லலைன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், உங்களையும் வந்து இனிமேல் ஜென்மத்தில் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கேம்மா அன்றைக்கி வண்டி ஓட்டுனது வந்து மாறன் கிடையாதுமா, ராகவன் தான், இதை வந்து நான் வேணும்ன்ட்டு எதுவும் மறைக்கல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, சூழ்நிலை அந்த மாதிரி அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து மாறன் வீட்டை விட்டு போனாலும் கஷ்டப்படுவானே அப்படின்னு என்னை மிரட்டி வச்சுருந்தா அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வீரா நம்மளை வந்து சந்தேகப்பட்டுட்டா, இதுக்கப்புறமும் வந்து சொல்லலைன்னா தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து மாறா தப்பு பண்ணிட்டேனே, உன்னை போய் வந்து ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்பட்டுட்டேனே அப்படின்னு நினச்சி கண் கலங்கி அழுகுறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே.